Welcome to Sabarna vlogs. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எப்படி சிக்கன் கிரேவி வைக்கிறதுன்னு இப்போ நம்ம அதை பார்க்க போகிறோம். அது நீங்கள் தோசைக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ வந்து நம்ம எப்படி சிக்கன் கிரேவி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு அதுக்கு தேவையான பொருட்கள் இப்போ வந்து அதை செய்ய ஆரம்பிச்சிருக்கலாம். அதுக்கு முன்னாடி அதுக்கான தேவையான பொருட்கள் இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு கடாயை எடுத்து அடுப்பில் வச்சுக்கலாம். அதில் வந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து எண்ணெய் சூடாகட்டும். அதோட வந்து நம்ம வந்து சின்ன சீரகமும் மிளகும் சேர்த்துக்க போகிறோம். அப்புறம் வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அப்புறம் கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாம் நல்லா பொரியிற அளவுக்கு வச்சுக்கலாம். இது வந்து நம்ம வந்து அடுப்பை வந்து சிம்மிலே வச்சு நல்லா வறுத்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு வந்து ஒரு வாசம் வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து வெங்காயம் போடலாம். அதையும் நல்லா வந்து வதக்கிக்கலாம். நல்லா வதக்கணும். ஒரு கண்ணாடி பதம் வர வரையும் அந்த வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கணும். இப்போ வந்து நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். அதையும் வந்து நல்லா வதக்கணும். இப்போ இதோட வந்து நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருந்த தக்காளியும் சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா வதக்கணும். நல்லா வந்து அந்த தக்காளி உள்ள இருக்க ஜூஸ் எல்லாம் வந்து வெளில வந்து நல்லா வந்து வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதக்கணும். நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதோட கொஞ்சோண்டு வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கிறதுக்காக கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா வதக்கணும்.
இந்த நேரத்தில் என்னன்னா கறியை சேர்த்து கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டு 5 நிமிஷம் கொதிக்க விட போகிறோம். இப்போ வந்து நம்ம வந்து கொதிக்க விட்டாச்சு. அதை எடுத்து பார்த்தா கறி நல்லா வெந்திருக்கும். இப்போ இதோட வந்து நம்மளாம் வந்து மசாலா சேர்க்க போகிறோம். இதை வந்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ வந்து இதுக்கு வந்து நம்ம வந்து மசாலா சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாத்தூள். இப்போ இதோட 2 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இது ரெண்டுத்தையும் வந்து நல்லா பரட்டிக்கலாம். இப்போ வந்து இதோட வந்து வாசனைக்காக 2 டேபிள் ஸ்பூன் சீரகத்தூளும் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வந்து கலரி விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம் தேவையான அளவு. அப்புறம் வந்து நம்ம வந்து தேங்காவை திருவி அதோட வந்து பெருஞ்சீரகமும் பட்டைப்பூவும் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். அரைச்சி வச்சுக்கோங்களாம். இப்போ அரைச்சி வச்சுருந்த தேங்காவை வந்து அதோட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து எல்லாத்தையும் வந்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து கறியோட இந்த மசாலா சேர்கிற அளவுக்கு நல்லா வதக்கணும். இப்போ வந்து ஒரு மூடி போட்டு அதை மூடி வச்சுக்கலாம். இப்போ வந்து 20 நிமிஷம் கழித்து அதை எடுத்து பார்க்கலாம். எடுத்து பார்த்தா நம்மளுக்கு வந்து சிக்கன் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வந்து இப்படியே எடுத்தாலும் எடுக்கலாம், இல்லைன்னா நல்லா வந்து தண்ணியெல்லாம் சுண்ட விட்டு எடுத்தாலும் எடுக்கலாம். இப்போ வந்து நம்மளுக்கு சூப்பரான சுவையான சிக்கன் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஒன் செகண்ட், நம்மளோட Sabar vlogs-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.